கடவுள் இருக்காரு, ஓகேவா? அவருக்கு தெரியும் உனக்கு வந்துட்டு ஒரு விஷயம் வந்து சேரணும் அப்படின்னா புயல், மழை, பூகம்பம், சுனாமி என்ன வந்தாலும் சரி, அதை உன்கிட்ட எடுத்துட்டு வந்து சேர்த்துடுவாரு. உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வர வேண்டியது இருக்கு, உனக்கு ஒரு உனக்கு ஒரு சான்ஸ் வர வேண்டியது இருக்கு. உன் டேலண்ட்டை எக்ஸ்போஸ் பண்றதுக்கு, உன் டேலண்ட்டை காட்டுறதுக்கான ஒரு ஒரு கேட்வே திறக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பா திறக்கும். ஆனா அது திறக்கும் போது you have to be prepared.
ஒவ்வொரு வருஷமும் வீடு வாங்கணுங்கிற உங்க கனவு கண்டினியூ ஆயிட்டே தான் இருக்கு. அது கனவு இல்லைங்க, உங்க உரிமைன்னு கூட சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த கனவு கனவாவே போறதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் தாங்க. ஒன்னு பிரைஸ் அண்ட் குவாலிட்டி, இன்னொன்னு லொகேஷன். இதுல லொகேஷன் நல்லா இருந்தா பிரைஸ் அண்ட் குவாலிட்டி சரியா இருக்காது, பிரைஸ் அண்ட் குவாலிட்டி நல்லா இருந்தா லொகேஷன் செட் ஆகாது. ஆனா இது எல்லாமே ஒரே இடத்துல இருந்தா, அப்படி எல்லாம் ஒரே இடத்துல இருந்தா மட்டும்தான் உங்க கனவு இல்ல இல்ல உங்க உரிமை உங்களுக்கே கிடைச்ச மாதிரி இருக்கும்.
வணக்கம் Arumbu real estate. இன்னைக்கு நாம பார்க்க போற ப்ராப்பர்ட்டி நம்ம தஞ்சாவூர் நேர் பை சீனிவாசபுரத்தில் ஒரு அரை கிலோமீட்டர்ல வாக்கபுள் டிஸ்டன்ஸ் தான் இருக்கு. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லாம் வீடியோ நீங்க பார்க்கலாம். நம்ம தஞ்சாவூர்ல உங்கள் கனவு இல்லங்களை நிஜமாக்க கட்டப்பட்ட வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. பிளாட் சைஸ் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது, பில்டிங் சைஸ் ஆயிரத்து ஐம்பது, போர்வெல் இருநூறு போடப்பட்டது. ஜோ பிட் சம்பு காம்பவுண்டு நாலு பக்கம் போட்டு கொடுத்து இருக்காங்க. பில்டிங் உங்களுக்கு தரமா கட்டி கொடுத்திருக்காங்க. நூறு சதவீதம் மணல் சேம்பர்கள், அக்மர் கம்பிகள், டால்மியா சிமெண்ட் ஒவ்வொன்னும் காளான் பாக்ஸ் போட்டு பில்லர் எழுப்பி தான் கான்கிரீட் போட்டு கட்டி கொடுத்திருக்காங்க. இந்த அழகிய வீட்டின் விலை அறுபது லட்சம் விற்பனைக்கு உள்ளது. எங்கள் இடத்தில் அனைத்தும் கிடைக்கும். New house, old house, plot, commercial building, commercial plot, advance agreement, register, bank loan வசதி, டாக்குமெண்ட் ரைட்டர் அனைத்தும் செய்து தரப்படுகிறோம். வீடு மனை வாங்க விற்க எங்களை தொடர்பு கொள்ளவும். வாங்க பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.